மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வலியுறுத்தி அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் அன்னூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உடனடியாக வழங்கிடுக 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 மனு கொடுத்த பதினைந்து நாளில் வேலையை வழங்கிடுக நிதி ஒதுக்கு நிதி ஒதுக்கு நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கூடுதலாக நிதி ஒதுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் நிதியை வெட்டாதே
தமிழக அரசு
வழங்கிடுக வழங்கிடுக
வழங்கிடுக வழங்கிடுக.
நூறு நாள் வேலையை
நூறு நாள் வேலையை
இருநூ- ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
அகில இந்திய விவ- பாதுகாக்க ஆர்ப்பாட்டம்
வேலை திட்டத்தில் பாதுகாப்பு ஆர்ப்பாட்டம்.
சம்பள பாக்கியை சம்பள பாக்கியை
சம்பள பாக்கியை சம்பள பாக்கியை
வழங்கிட ஆறுநூறு ரூபாயை உயர்த்திட
ஆறுநூறு ரூபாயை உரைத்திட
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
விவசாய.